நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வஸ்திரதானம் பண்ணுறோன்றாங்க. இது பேர் வஸ்திரதானம் இல்லை. ஈரமான உடையோடு பூஜையே பண்ணக்கூடாது. ஈரமான உடையோடு நீ எப்போ பண்ணலாம் தெரியுமா? காரியம் பண்ணும்போது தான் ஈரமான உடை உனக்கு இருக்கணும். பூஜை பண்ணும்போது கூட ஈரமான டவலோடு உட்காந்து பூஜை பண்ணக்கூடாது. ஒரு வேஷ்டி மேலே ஒரு துண்டு கட்டிட்டு தான் பண்ணணும். அதுவும் ஈரமாக இருக்கக்கூடாது. அது அழுக்காக இருந்ததுன்னா அது கசக்கி போட்டு அது காஞ்சி, சில பேர் சொல்லுவாங்க ஆறு வாட்டி உணர்த்தினா அது காஞ்சா மாதிரின்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னு, அதெல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் ஈரமான உடையோடு பூஜை பண்ணுறதே தப்பு. அப்படி இருக்கும் பொழுது பம்பையில் ஈரமான துணியை விடுதல் என்பது நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை சுவாமிமார்கள், நான் இதை பயமுறுத்தத்துக்காக சொல்லலை, ஆனால் சாஸ்திரம் இதான் சொல்கிறது. அதை அந்த உண்மையை நான் சொல்கிறேன். இப்போது பம்பையில் மாலையை கட்டக்கூடாது, பம்பையில் துணியை விடக்கூடாது. வஸ்திரதானம் பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் வஸ்திரதானம் ரொம்ப விசேஷம். ஏன்னா அது நம்மளுடைய தரித்திரத்தை போக்கும் என்று சொல்வார்கள் வஸ்திரதானம். அன்னதானம் இதெல்லாம் விட பெருசு, அதை பின்னாடி வருவோம். வஸ்திரதானம் பண்ணால் நம்முடைய தரித்திரங்கள், அதாவது நம்முடைய வறுமை என்ற நிலை நம் வாழ்வில் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்? யாராவது ஏழை சாமிங்க, சபரிமலையில் கால் இல்லாதவங்க, கை இல்லாத ஊனமுற்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சந்தோஷமாக கொடு. புது வேஷ்டியாகவே இருந்துட்டு போகிறது. சார் நான் இப்போ தான் சார் சபரிமலை கிளம்பும்போது தான் சார் புது வேஷ்டியை வாங்கினேன் சார். இதை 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 நீ நினச்சிருந்தானே நீ தானமே பண்ண முடியாது. புது வேஷ்டியாக இருந்தா நான் சந்தோஷமாக கட்டிக்கிட்டோம், நீ திருப்பி அடுத்த வருஷம் தானே. அது முந்நூறு விஷயம் என்ன ஐயப்பன்மார்கள் செய்வது, இது எனக்கு இப்போ திடீர்னு ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். சபரிமலைக்கு போயிட்டு வந்தோடனே ஐயப்பன் படத்தை எடுத்து அதை ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூடி, இது எல்லா வீட்லேயும் நடக்குது, மூடி தூக்கி பரன் மேலே போட்டுருது. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் சில பேர் ஃப்ளாட்டில் இருக்கலாம், நான் யாரையும் தப்பாக சொல்லலை. சில பேர் தனி வீட்டில் பெரிய வீட்டில் இருக்கலாம், பூஜை ரூம் தனியாக இருக்கும். சார் அவங்க என்ன ஐயப்பன் வச்சு கதவை மூடிடுவாங்க சார், எங்கள் வீட்டில் ஃப்ளாட்டு சார், சமையல் ரூம்லேயே இது இருக்குது சார், பக்கத்துலேயே பாத்ரூம் இருக்குது சார், பக்கத்துலேயே சமையல் ரூம் சார், சின்ன ஃப்ளாட்டு சார், அங்கே ஐயப்பன் வச்சுக்க முடியாது சார். சந்தோஷமாக வச்சுக்கோன்றேன். வச்சிருந்தா என்ன தெரியுமா நடக்கும்? ஐயப்பனே பார்ப்பான், டேய் ரொம்ப சின்ன வீட்டில் இருக்காண்டா, இவங்க நல்ல பெரிய பங்களா வாங்கி கொடுப்பான், ஐயப்பன் வாங்கி கொடுப்பான். அந்த நம்பிக்கை நமக்கு கடவுள் மேலே வேணுங்க.